கொரோனாவிற்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது, நாடு கிடையாது. எனவே இந்த கொரோனாவின் எதிர்க்க எல்லோரும் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டுத்தான் இந்த கொரோனாவை எதிர்க்க வேண்டும் என்று நேற்றைய தினம் திடீரென்று ஞானோதயம் பிறந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்தியாவினுடைய பிரதமர் திருவாளர் மோடி அவர்கள் இந்த கருத்தை 28 நாளுக்கு பிறகு தன்னுடைய திருவாயை மலர்ந்து இன்றைக்கு போட்டிருக்கிறார். இந்த 28 நாட்கள் பரப்பப்பட்ட அவதூறு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது எந்த அளவிற்கு இன ரீதியான தாக்குதல்கள், தனியார் மருத்துவமனைக்கு சென்று பிரசவம் பார்க்க முடியல, முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்லாதே என்று பகிரங்க பிரச்சாரம், இஸ்லாமியர்களா கிட்ட வராதீர்கள், பாயா தொடாத, பாயுடைய தெருவா போகாத என்று கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் மிகப்பெரிய அளவிற்கு விஷம பிரச்சாரத்தை செய்துவிட்டு இன்றைக்கு வந்து சொல்கிறார், எல்லோரும் ஒன்றுபடுங்கள், எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், நீங்கள் சங்கிகளுக்கு மட்டும் தனியாக அறிவுரை சொல்லுங்கள். நேற்றைய தினம் கூட பாஜகவினுடைய ஒரு மூத்த தலைவர் தப்லீக் ஜமாத் மனித குண்டுகளாக நடமாடுகிறார்கள் என்கின்ற கருத்தை கக்கியிருக்கிறார். அவரை கண்டிச்சிங்களா? முஸ்லிம்கள் மீது அவதூறு பரப்பினதை, அவதூறு பரப்பினார்களே, இன்றைக்கும் பரப்பி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஜாதி கிடையாதுப்பா கொரோனாவுக்கு, மொழி கிடையாதுப்பா, அது சீனாவிலிருந்து வந்தது, இந்தியாவில் தப்லீக் ஜமாத்துன்னு நம்ம சொன்னோம், அது எல்லாம் பொய்யா போச்சு, இந்தியாவில் தப்லீக் ஜமாத்துனா மற்ற நாடுகள்லாம் யாரப்பா பரப்புனது கேட்டீங்களா? இன்னைக்கு திடீர்னு வந்து கேட்குறீங்களே, பரப்புனவர்கள் மீது என்ன நடவடிக்கை? இங்கே இருக்கக்கூடிய ஹெச் ராஜாவிலிருந்து எஸ்வி சேகரிலிருந்து எத்தனை பேர் பரப்பினார்கள்? அவர்கள் மீது ஏதாவது நடவடிக்கை உண்டா? கிடையாது. எப்படியெல்லாம் வார்த்தை பிரயோகப்படுத்தினார்கள்? தப்லீக் ஜமாத், டெல்லி மாநாடு, சிங்கிள் சோர்ஸ், எவ்வளவு வார்த்தை விளையாட்டுக்கள். எப்படி அந்த மக்கள் வெளியில போக முடியாமல் முஸ்லீம் என்ற காரணத்திற்காக அனைத்து துறைகளும் புறக்கணிக்கப்பட்டது. ஆஸ்பத்திரியில், மருத்துவமனையில் மருத்துவம் பார்ப்பதற்காக போய் நிற்கிற பொழுது நீங்கள் உள்ளே வராதீர்கள் என்று தடுத்தார்களே, மறுத்தார்களே, அதனால் குழந்தைகள் இறந்திருக்கிறது. தனக்கு இல்லை என்று இருந்தாலும் மன உளைச்சலால் எத்தனை பேர் தன்னைத்தானே மாய்த்து கொண்டார்கள். அதற்கெல்லாம் யார் பதில் சொல்வது? இன்றைக்கு ஒன்றுபடுங்கள் என்று சொல்கிறீர்களே, எல்லோரும் ஒன்றுபட்டுத்தான் இருந்தார்கள். ஒன்றுபட்டிருந்த இந்த சமூகத்தை, இந்த இந்தியா மக்களை யார் துண்டாடுவது? இன்றைக்கும் துண்டாடக்கூடிய விதத்தில் பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறாரே.
பாஜகவினுடைய ஒரு மூத்த தலைவர் தப்லீக் ஜமாத்தெல்லாம் மனித வெடிகுண்டென்று, அதற்கு பதில், அதற்கு நடவடிக்கை வெறுமனே சொன்னால் போதுமா? ஏன் இன்றைக்கு இந்த சொல், பிரதமர் மோடி அவர்கள் இந்த சொல்லை சொல்வதற்குண்டான அழுத்தம் எங்கிருந்து வந்தது? சர்வதேச நாடுகள் பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கே பரப்பி கொண்டிருந்தவர்கள் ஒரு பக்கம், அரபு நாடுகளிலே மற்ற வெளிநாடுகளிலே இருக்கக்கூடிய இந்த சங்கி வகையராக்கள் அங்கே இருந்து கொண்டு ட்விட்டர்களிலே ஃபேஸ்புக்குகளிலே முஸ்லிம்கள் தான் கொரோனாவை பரப்புகிறார்கள் என்கின்ற விஷமக்கருத்தை அங்கே பரப்பினார்கள். அங்கே இருக்கக்கூடிய அரபு நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் அதை வாட்ச் பண்றாங்க. லிஸ்ட் தயார் நடக்கிறது. அவர்களை எல்லாம் அரபு நாட்டை விட்டு இந்தியாவிற்கே அனுப்பக்கூடிய மிக உன்னதமான பணி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் சவுதியினுடைய மார்க்க அறிஞர் ஆபிதி ஜஹ்ரானி என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்கார், send Hindutva back to home என்று ஹேஷ்டேக்கை ட்விட்டரில் இன்றைக்கு பிரபலமாக்கி இருக்கிறார்கள். இங்கே தான் வாலாட்டினீங்க, இங்கே தான் பல்வேறு விஷம கருத்துக்களை விதைச்சிங்க. பொழைக்க போன இடத்துலையாவது பேசாமல் இருக்கணுமா இல்லையா? சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா சங்கிங்கிற மாதிரி பொழைக்க போன இடத்துல குலைக்கக்கூடிய வேலையை செய்தார்கள். இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் ஆப்படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரபுகள் சிறைகளிலே தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விசாவை கேன்சல் செய்து ஊருக்கு அனுப்பக்கூடிய பட்டியலை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. Kuwait, Abu Dhabi, UAE, Sharjah, Bahrain, Qatar போன்ற பல்வேறு அரபு நாடுகள், அரபு நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் இந்த அளவிற்கு முஸ்லிம்களுக்கு எதிராக மத ரீதியான தாக்குதல் நடக்கிறதா என்று அவர்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு, அதிர்ச்சியாகக்கூடிய அளவிற்கு நம்மை நோக்கியே இன்றைக்கு இது போன்ற கேள்விகளை கேட்கிறார்களே, அப்ப அங்கே எப்படிப்பட்ட நிலை என்று ஒவ்வொரு வீடியோக்களையும் இன்றைக்கு பழைய பதிவுகள், வீடியோக்கள், இந்த சங் பரிவாரங்களுடைய முக்கிய தலைவர்களுடைய கருத்துக்கள் அனைத்தையும் இன்றைக்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பெங்களூரில் இருக்கக்கூடிய, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஒரு எம்பி தேஜஸ்வி சூர்யா என்று சொல்லக்கூடியவர் ட்விட்டரில் பதிவிடுகிறார், அரபு நாட்டு பெண்களை கொச்சைப்படுத்தி. அதை இன்றைக்கு கேட்கிறார்கள் மோடி அவர்களிடத்தில். இதுதான் இந்தியாவினுடைய அழகா? இப்படித்தான் பேசுவீர்களா? இதற்கு பிரதமர் மோடி என்ன பதில் சொல்கிறார்? இவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? இது நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்தியாவினுடைய அனைத்து உறவும் முறிக்கப்படும் என்கிற அளவிற்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு 28 நாளுக்கு பிறகு நம்மளுடைய திருவாளருக்கு ஞானோதயம் பிறந்திருக்கு.
ஏன்னா இன்றைக்கு பொருளாதாரம் அத்துணையும் நொடிஞ்சு போச்சு. கொரோனாவிற்கு பிறகு கொரோனாவுக்கு முந்தைய இந்தியா என்கின்ற நிலைதான் வரப்போகிறது. அப்போ பொருளாதாரம் எப்படி? வெளிநாடுகளிலிருந்து வருவதுதான். ஏற்றுமதி இறக்குமதி அனைத்தும் அரபு நாடுகளிலிருந்து, கச்சா எண்ணெய் உட்பட. அப்ப இது போன்ற இந்துத்துவாக்கள், சங் பரிவாரங்கள் அரபுகளை தொடர்ந்து சீண்டக்கூடிய வேலையை, வம்பிழுக்கக்கூடிய வேலையை, அந்த நாட்டு பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு படு தீவிரமாக ஒட்டுமொத்த சங்கிகளையும் அரபு நாட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய வேலையை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அரபு நாட்டு தலைவர்களை சீண்டக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் இந்திய பிரதமருக்கு கடுமையான அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். OIC என்று சொல்லக்கூடிய ஆர்கனைசேஷன் இஸ்லாமிக் கார்ப்பரேஷன் என்று சொல்லக்கூடிய அது இன்றைக்கு அனைத்து இஸ்லாமிய அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு எச்சரித்திருக்கிறது. மோடி அரசை கோரிக்கை வைத்திருக்கிறது, உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்திய இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிற்கு வன்மமான வேலைகளை தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், எனவே உடனடியாக புல் ஸ்டாப் வையுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு அரபு நாடுகள் இருக்கக்கூடியவர்கள் இது நாள் வரைக்கும் பேசாம இருந்தாங்க. இந்த சங்கிகள் சும்மா கிடந்ததை முதுக சொரிஞ்சு விட்ட கதையா இன்னைக்கு போய் வாலண்டியரா அரபுக்காரனை போய் சொரிஞ்சு விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு இந்தியாவில் என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி இந்த சங் பரிவார கும்பல் என்னென்ன வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறது, RSS வரலாறு என்ன, இவர்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள், இன்றைக்கு என்ன வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒட்டுமொத்த வரலாறையும் அரபுலகம் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் இன்றைக்கு அழுத்தம் தாங்காமல் மோடி அவர்கள் இன்றைக்கு வெளியிலே வந்து ஜாதி கிடையாது, கொரோனாவிற்கு மதம் கிடையாது, மொழி கிடையாது, எனவே எல்லோரும் ஒன்றுபடுங்கள், என்னமோ எல்லாரும் வேற்றுமையில கிடந்த மாதிரி எல்லோரும் ஒன்றுபட்டுத்தான் இருக்கிறார்கள். உங்களுடைய சங் பரிவார கும்பல்களை அடக்கி வையுங்கள், அவர்களுடைய வாயை அடக்குங்கள், அவர்களுடைய கையை கட்டுங்கள், இந்தியா அமைதியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அரபு நாடுகள்கிட்ட போய் சீண்டக்கூடிய வேலையை முதலில் நிப்பாட்டுங்கள். இல்லை என்று சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக, ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இந்தியா மேலும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். உடனடியாக பிரதமர் மோடி அவர்கள் தலையிட்டு இந்த சங் பரிவார கும்பலை அடக்கி வைக்க வேண்டும்.